அதிமுகவிற்குள் நிலவும் உட்கட்சி குழப்பத்திற்கு மத்தியில் தஞ்சாவூரில் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவரது முழு பேட்டியினை தற்போது காண்போம்.
ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள்லாம் ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆ சரி.
அதில் பொதுச் செயலாளர் சசிகலாவுடைய தேர்வும் சரி, துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் நியமித்ததும் செல்லாது.
ம்
டிடிவி தினகரன் வந்து இந்த பதவிகள் அறிவிச்சிருக்காரு, அந்த பதவியும் வந்து செல்லாது, தொண்டர்கள் வந்து இதை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் அவங்க தொண்டர்கள் நிராகரிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. பார்ப்போமே, தொண்டர்கள் நிராகரிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். தொண்டர்கள் கையில் தான் இருக்குது,
இல்ல இல்ல, அவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குதா என்ன?
அதே கிடையாது.
ஆ.
அவர் சீஃப் மினிஸ்டர் அவ்வளோதான், கவர்மெண்ட்டை தான் பார்க்கலாம். பொதுச் செயலாளர்னு இன்ன வரைக்கும் அவங்க அஃபிடேவிட் கொடுத்துட்டு இருக்காங்க. யாரை ஏமாத்துறதுன்னு தெரியல. அது பொதுச் செயலாளர்னு இன்ன வரைக்கும் எல்லா மாவட்டத்துலேயும் அவங்க எல்லாருமே சேர்ந்து அஃபிடேவிட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பேர் மட்டும் இல்லை, துணை பொதுச் செயலாளர் பேரும் இருக்குது, அண்ணன் எடப்பாடி அவர்களோட பேரும் இருக்குது அதில். அந்த அஃபிடேவிட்டில் 3 பேர் சேர்ந்து இவங்களெல்லாம் நாங்கள் நியமித்தோம்னு சொல்லி கிளைக்கழக அமைப்பாளர்கள், கிளைக்கழக அந்த பொறுப்பாளர்கள்ட்ட வந்து அஃபிடேவிட் வாங்கி நோட்டரி பப்ளிக்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, சப்மிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 6 லட்சம் 7 லட்சம் சப்மிஷன் ஆகிருக்குது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனில். அதுக்கெல்லாம் என்ன பதில்னு தெரியல.
எலெக்ஷன் கமிஷன்ல தலைமை தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் தகவல் கேட்டிருக்காங்க, பொதுச் செயலாளர் பற்றி எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லைன்னு.
கேட்டாலும் அப்படி தான் கொடுப்பாங்க. அது நான் கமிட்டெல்லாம் கொடுக்குறது, அதுக்கெல்லாம் ஒன்றும் லீகல் பாயிண்ட் கிடையாது. எதிர்காலம் பதில் சொல்ல போது பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிறீங்க.
உங்களால் ஒரு முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டவங்க இன்னைக்கு உங்களை நிராகரிச்சிருக்காங்க, விலக்கி வைக்கிறாங்க.
அது அரசியலில் இதெல்லாம் சகஜம். கவுண்டமணி சொல்கிறாப்புல சகஜம் இதெல்லாம். அதை பற்றியெல்லாம் இதை பற்றியெல்லாம் ஒரியே பண்ண முடியாது. சொல்கிறது புரியுதா? யார் என்ன பேசுகிறாங்கிறத பற்றி நம்ம ஒரி பண்ணவே முடியாது. அதை நம்ம வந்து பெருசாகவே எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு இப்போ நாளாக நாளாக உங்களுக்கு வந்து கட்சி எங்கே இருக்குது, கட்சி தொண்டர்கள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஓராண்டு காலம் ஆகுது, கிட்டத்தட்ட அம்மா இறந்து ஒரு வருஷம் வரப்போகுது. அம்மா சீகாப்படத்துலேருந்து இது வரைக்கும் ஒரு நிகழ்ச்சி கூட கட்சி நிகழ்ச்சி நடத்தலை. எங்களுடைய பேச்சாளர்கள் 2500 பேர் வீட்டில், அதிமுக தலைமை கழக பேச்சாளர்கள் வீட்டில் அடுப்பு எரியலை. இதை பார்க்க யாரும் இல்லை. சொல்கிறது புரியுதா? இதை கூட வேறு வேலை ரொம்ப இருக்குது எல்லாருக்கும். அது என்ன வேலைன்னு தெரியல எங்களுக்கு. அதெல்லாம் போக போக தெரியும்.
இப்போ துணை பொதுச் செயலாளரையும் பொதுச் செயலாளரையும் விலக்கி வைக்க வேறு யாராவது நிர்பந்தம் கொடுக்குறாங்களா? மத்திய அரசோ பாஜகவோ?
அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது அரசியலில் எல்லாருக்கும் ஏற்படுகிற ஆசை. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கையில் ஒரு டூல் வரும்போது சாதாரணமாக இருக்கும்போது ஒரு மாதிரியாக இருப்பாங்க.
பதவி வரும்போது ஒரு மாதிரியாக இருப்பாங்க எல்லாருமே. அதனால் வந்து இதில் என்னுடைய பக்கத்துலேயே இருப்பார், பதவி வந்துட்டுனா மாறி போயிடுவார். சொல்கிறது புரியுதா? அதுக்கெல்லாம் நம்ம வந்து வருத்தமும் படக்கூடாது, கோபமும் படக்கூடாது, அதுக்காக நம்ம பேனிக்கும் ஆகக்கூடாது. டிட்டர்மெண்ட்டாக நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த காலத்துலேயும் அதில் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
இத்தகைய சூழ்நிலையில்
ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா கிடையாது எங்களுக்கெல்லாம்.
சக்கரை
கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று தானே ஒழிஞ்சு, அது எல்லோரும் அவங்கவுங்க பேசுகிறது, அதுவும் அரசியல்வாதிகள் பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு சில அரசியல்வாதிகளை தவிர பெரும்பாலானவர்கள் பேசுகிறதுக்கு வந்து எந்த காலகட்டத்துலேயும் அர்த்தங்கள் இருந்ததாக தெரியலை.
சார், ஓபிஎஸ் உங்க பங்காளின்னு சொன்னீங்க, அவர் உங்களே ஒதுக்கி வச்சாரு.
ஆமாம், அதிமுககாரவங்க எல்லாரும் எங்கள் பங்காளி தான். பங்காளிகளுக்குள்ளெல்லாம் சண்டையும் வரும், சமரசமும் வரும்.
சக்கரை விகிதத்தில் சிக்கியுள்ள அபிமன்யு மாதிரி அதிமுக இருக்கு, அதை மீட்புன்னு சொன்னீங்க. அது குறித்து அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் சார்?
ஆமாம், சக்கராயுதத்தில் வந்து உங்களுக்கு அந்த மகாபாரதம் அந்த கதை தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம்? அந்த போரில் சக்கர வியூகம் வகுத்து அபிமன்யு உள்ளார போயிடுவார். உள்ளார போனப்போ திருப்பி அவருக்கு வர தெரியாது. அப்போ எல்லோரும் சேர்ந்து நிராயுதபாணியாக இருக்கிற ஒரு அபிமன்யுவை அவ்வளோ பேர் சேர்ந்து அவங்கவுங்க ஆயுதத்தால் தாக்கி கொள்ளுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது அதிமுக அப்படிங்கிற அந்த இயக்கம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளுடைய சூழ்ச்சி, பல்வேறு தரப்பினர் பல்வேறு மனத்தில் வந்து பல்வேறு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு பல்வேறு விதமான ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரோடைய ஆக்ஷன் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது தொண்டர்கள் நிச்சயமாக குழம்பி போயிருப்பாங்க. ஏன்னா நாங்களே குழம்புற அளவுக்கு இருக்கிறதுனால தொண்டர்கள் நிச்சயமாக குழம்புவாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு தெளிவான வழி பிறக்கும் நம்ம.
இல்ல, இப்ப அமைச்சர்கள் வந்து மிரட்டினது பிறகு வந்து அமைச்சர்கள் போயிருக்காங்களா?
சார், தொண்டர்களை தெளிவுபடுத்துறதுக்கு
இல்ல, ரெய்டு நடந்தது பிறகு தான் அந்த மாதிரி போயிருக்காங்க.
அது தெரியலை எனக்கு, தெரியலை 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 என்னன்னு தெரியலை.
சார், தொண்டர்களை தெளிவுபடுத்துறதுக்கு நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கு?
இந்த 9 கூட்டம் அறிவிச்சிருக்காங்க, அந்த கூட்டத்தில் விளக்கங்கள்லாம் வரும்.
சார் இப்போ ஒரு நெருக்கடியான
இப்போ நான் எதுவும் சொல்லக்கூடாது அது சம்மந்தமாக, ப்ரீமெச்சூர் அது. இப்போ பொதுக்கூட்டங்கள் வந்து உங்களுக்கு தலைவர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டங்கள் கட்சி சார்பாக இப்போ தான் முத முத இந்த ஒரு வருஷத்தில் அவரோட கட்சியை வச்சுக்கிட்டு இங்கே ஆட்சி நடக்குது. அம்மா பேர்லேயும் தலைவர் பேர்லேயும் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவருக்கு இந்த தொண்டர்களை கூட்டி ஒரு கொண்டாட்டம் கொண்டாடுறதுக்கு யாருக்கும் மனசு வரல. சொல்கிறது புரியுதா? இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏக்கம். அது எது
பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் இல்லாமல் இப்படி கூட்டம் நடத்தி இப்படி அறிவிப்பை வெளியிடுறது கட்சியில் குழப்பத்தை.
அது பொதுவாக கட்சியில் குழப்பமே இல்லை. கட்சியில் ஏற்கனவே தெளிவாக இருக்காங்க. ஏன்னா ஒரு வருஷமாக அந்த கவர்மெண்ட் இவ்வளோ பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில் வச்சுக்கிட்டு கட்சியும் பார்க்கல, ஒன்றுமே பார்க்கல யாருமே. நான் குறிப்பாக ஒருத்தர்னு சொல்லலை, யாருமே பார்க்குற நீ உங்களுக்கே தெரியுமே, நீங்களே பாருங்கள், ஏதாச்சும் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதா? பார்ட்டி ஆக்டிவிட்டிஸ் நடந்துக்கிட்டு இருக்கா? ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கான்னு கேட்குறேன்.
முதலமைச்சர் தலைமையில் நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடி
அது கவர்மெண்ட்டு செலவில் கணக்கு எழுதுகிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு செலவு அது, கவர்மெண்ட்டு செலவு அது. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும் காலேஜ் பிள்ளைகளும் போய் உட்காருது. எங்கள் தொண்டர்கள் யாரும் அங்கே போகல. இந்த நலத்திட்டங்கள்னு சொல்லி கொஞ்சம் பேரை பிடிச்சி கொண்டு உள்ளார உட்கார வைக்கிறாங்க. இதுதான் நடக்குது. ஒரு கவர்மெண்ட்டை கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு விழா நடத்தலாம் ஒரு மாபெரும் தலைவருக்கு. சொல்கிறது புரியுதா? அதுதான் எங்களுடைய இயக்கம், அதுதான் எங்களுக்கு உள்ள பிரச்சனை. அதான் என்ன அப்படின்னா, இது நடத்தவே மாட்டேங்கிறாங்களே, சரி நம்மளால் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இப்போ நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க.
நீங்க உருவாக்கி விட்ட ஆள் தான்.
ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது எல்லா இடத்துலையும். எல்லோரும் கிளம்புறாங்க, எல்லோரும் மேலூரில் கூடுவாங்க. மேலூரில் வந்து சில அப்போ வந்து உங்களுக்கு அடுத்த கட்டமான ஒரு இந்த பார்த்து தெரியும் உங்களுக்கு எப்படி கட்சியை கொண்டு போக போகிறாங்க மூத்த உறுப்பினர்கள் அப்படிங்கிறது மேலூரில் தெரியும் உங்களுக்கு.
ஆட்சியும் ஒரு நெருக்கடியான நிலையில இருக்கிறது போல இருக்கு. இந்த ஆட்சி வந்து 5 ஆண்டுகள் நிறைவு செய்யும் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இப்போதைக்கு?
கட்சியோடைய ஆட்சி, கட்சியோடைய நெருக்கடியை நாங்கள்லாம் சமாளிச்சிருவோம். என்னாட்டம் பல பேர் தொண்டர்கள் இருக்காங்க. நான்லாம் பதவியிலே கிடையாது. சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இன்னும் பார்த்தா நான் வந்து உறுப்பினர் கூட கிடையாது. அந்த மாதிரி கண்டிஷனில் நான் இருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கட்சியை வந்து நிச்சயமாக காப்பாற்றப்பட்டுரும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
5 ஆண்டுகள் நிறைவு செய்யும்
ஆட்சி அப்படிங்கிறது வந்து அது முதலமைச்சர், அமைச்சர்கள் அவங்களுடைய கையில் இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கைகள்
உங்களுடைய அனுமானம் 5 ஆண்டு நிறைவு செய்யுமா?
செஞ்சிடும். அதனால ஒன்றும் செய்யும். சரி, 4 ஆண்டுகள் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எந்த ஆபத்து இல்லை கட்சிக்கு? என்ன இருக்கு? ஆமா,
அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அரசியல் கட்சிகள் நடத்துகிறதே ஆட்சிக்காக தானே, ஆட்சிக்காக நடத்துறது. அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சிஎம் கையில தான் இருக்கு.
நீங்க ஒரு
அதெல்லாம் நல்லா நடத்தி கொண்டு போவாங்க.
ஐயா, அந்த
இல்லை மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் எல்லாருமே இப்போ வழிகாட்டுதல் இருக்கும். அதனால் அதில் ஒன்றும் சந்தேகமே பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு நாங்கள் இப்போ மிஸ்டேக் பண்ணிக்கக்கூடாது. ஆட்சியை பற்றி நாங்கள் வந்து அதில் போய் யாரும் இப்போ முட்டிக்க விரும்பலை. கட்சியை தெளிவாக கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம், அவ்வளோதான்.
உங்களுடைய ஆதரவு எம்எல்ஏ கூடிய நிலைப்பாடு
என்னோடய ஆதரவு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே என்கிட்ட வந்தவங்க எல்லாம் அண்ணன் எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர், அவர்கிட்ட போங்கன்னு சொல்லி நான் நிறையா கட்டங்களில் அவங்கள்ட்ட அனுப்பியிருக்கேன் எல்லாரையும். இது வந்து அவருக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது வந்த எம்எல்ஏக்களுக்கும் தெரியும். எல்லோரும் போங்க, போய் அங்கே இருந்து முதல்ல தொண்டர்களை கவனிங்க, நலத்திட்டங்களை பாருங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு எல்லாம் துணையாக இருங்கன்னு சொல்லி போக சொல்லியிருக்கோம்.
நீட் தேர்வாக இருக்கட்டும்,
இல்லை பாக்கி இப்போ இதிலெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் எடுத்தங்கவுத்தன்னு பண்ணுறாப்புலாம் இப்போ பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் நாங்களும் அலோவ் பண்ண மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இப்போ
நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம். அதனால் 4 ஆண்டு காலங்கள் இந்த அரசாங்கம் நல்ல விதமாக நடக்கும். அதில் எங்களால் எந்த பந்தகமும் பாதகமும் வந்துடாது.
நீட் தேர்வாக இருக்கட்டும்,
அதெல்லாம் ஸ்பெக்குலேஷன்ஸ் ப்ரெஸ்ஸிலையும் எதிர்கட்சிகள் தூண்டி விடுறாங்க. சொல்கிறது புரியுதா? ஏங்க இந்த கட்சி வச்சதுன்னா அந்த ஆட்சி வந்துருக்குது அப்படிங்கும்போது இந்த கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க ஆட்சி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இப்போ நல்லவர்கள் கையில் இருக்குது, அவங்க நிச்சயமாக நல்லா கொண்டு போவாங்க.
நீட் தேர்வு காவேரி இஷ்யூலெல்லாம் வந்து தமிழகத்தினுடைய உரிமைகள் தொடர்ந்து பறி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க அரசு.
போயிட்டு தான் இருக்குது. நீட் தேர்வுலையும் போயிட்டு இருக்குது, காவிரி பிரச்சனைலையும் போயிட்டுருக்கு, எல்லாத்துலேயுமே போயிட்டுருக்கு. நாங்களாம் நிராயுதபாணி, எங்களால் அதுக்கு என்ன பண்ண முடியும்னு தெரியல.
ஒரு அரசின் ஆலோசகரா
எங்கள்கிட்ட நீங்கள் இதெல்லாம் கேட்டு எங்களை சங்கடப்படுத்தக்கூடாது.
இல்லை, இப்போ பாஜக வந்து ஏதாவது சொன்னாக்க அதுதான் வந்து நடக்குது. இப்போ ரெட்டையில முடக்கப்படணும்னு சொல்லிட்டு தமிழிசை பேட்டி கொடுத்தாங்க. உடனே வந்து அது வந்து அடுத்த நிமிடமே வந்து முடக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து எது சொன்னாலும் அடுத்து வந்து நடக்கும்.
அது வந்து இல்லை, அவங்க சொன்னது காக்கா உட்கார உட்கார பணமெல்லாம் விழுந்த கதை அது. இது உங்களுக்கு தான் இங்கேயே நம்ம ஆளுகளே எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் பட்டுக்கிட்டு அஃபிடவிட் மாற்றி மாற்றி கொடுத்தா எலெக்ஷன் கமிஷனோட டியூட்டி என்ன, முடக்க தான் செய்யும். அதனால வந்து இதெல்லாம் ஆக்ஷன்ஸ், இதெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம போய் எதுவும் கற்பிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் அர்த்தம் கற்பிச்சுக்கிட்டு நம்ம போட்டு அடுத்தவங்களை குறை சொல்லவே கூடாது. நம்மள்ட்ட நிறையா குறைகள் இருக்குது, அதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம போகணுமே ஒழிஞ்சு ரொம்ப நிதானம் தேவை இதில். அதனால் வந்து எல்லாருமே ரொம்ப நிதானமாக போகணும். என்கிட்ட வரவங்கள்ட்டலாம் ரொம்ப ஹை டிகிரி ஆஃப் ஒரு பேஷன்ஸ் தேவைப்படும்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இப்போ நான் வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ என்னை ஒத்தவர்கள் தான் இப்போ மூத்த அமைச்சர்களாக இருக்கிறாங்க, என் வயசு ஒத்தவர்கள். அதனால் வந்து எங்களுக்கு கடமைகள் நிறையா இருக்குது. எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போகிறது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம்.
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த உங்க குடும்பத்தை ஒத்தி வச்சா தான் இந்த தர்ம யுத்த போராட்டம் நாங்கள் இணைவோம். நாங்கள் இப்போ இணைய போகிற சூழ்நிலையில இப்போனா உங்க குடும்பத்தை தள்ளி வச்சிருக்காங்க.
அதுக்கு தானே இப்போ நம்ம துணை பொதுச் செயலாளரே 2 மாதம் நான் விலகி இருக்கிறேன், நீங்கள் சேர்ந்துட்டா நான் பர்மனெண்ட்டாக விலகிறேன்னு சொல்லியிருந்தார். 2 மாதம் விலகி இருக்கிறேன்னு சொன்னது எதுக்கு? எல்லாம் சேர்ந்துட்டிங்கன்னா நான் பர்மனெண்ட்டாக விலகிறேங்கிற அர்த்தம் தானே அது.
இல்லை, இப்போ அப்புறம் இணைஞ்சிட்டா நீங்கள்
சேரலை, நாங்கள் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சே.
இப்போ அப்படின்னா இணைஞ்சிட்டாக்க நீங்கள் கட்சியை விட்டு வெளியே
இல்லை இல்லை, இன்னுமே எப்படி உங்களுக்கு நாங்கள் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. இன்னுமே நாங்கள் எதுவும் அதை பண்ணுவோமோ இதை பண்ணுவோங்கிறதுல ஒரு பயத்தில் வேணால் இணையலாம். மனப்பூர்வமாக இணையறதுக்கான சான்ஸு ரொம்ப குறைஞ்சி போச்சு. புரியுதா உங்களுக்கு? நாங்கள் சொன்ன மாதிரி இணைஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக நாங்கள் பாட்டில் எல்லோரும் பேசாமல் தலையிடாமல் எட்டி இருந்திருப்பாங்க. துணை பொதுச்செயலாளர் நான் எப்பயுமே தலையிட மாட்டேன். துணை பொதுச்செயலாளர் எல்லாருமே எட்டியே இருந்திருப்பாங்க. இது நடக்கலை அப்படிங்கும்போது தொண்டர்கள், மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர்கள், முதற்கட்ட தலைவர்களையே வெகு பல பேர் எல்லாரும் வந்து நாங்கள் சும்மா இருந்தாலும் எங்களை சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
சார்,
மத்தளத்துக்கு 2 பக்கம் இடிங்கிறப்பல எங்களுக்கு 2 பக்கமும் இடி, அதை நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம்.
முதலமைச்சர் அமைச்சருடைய மனமாற்றத்துக்கு யார் காரணமா இருக்கு, யார் அழுத்தமா இருக்கு?
மனமாற்றம்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
உங்களுக்கு எதிரான நிலைப்பாடு இப்போ துணை.
அந்த மாதிரி நாங்கள் நினைக்கவே இல்லை. எதிரான நிலைப்பாடுன்னு நினைக்கலை. அவருக்கு வந்து அவங்க அவர் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து அங்கே அவங்க ஒரு கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க, கேபினட் மினிஸ்டர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம், என்ன நெருக்கடி, என்ன அப்படிங்கிறது எங்களால் யூகம் பண்ண முடியலை. அவர்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி முடிவு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு போக போக தான் நம்மளுக்கு விடை கிடைக்கும், ஏன் சொன்னாங்க என்னன்னு. அது நானே அவரை பார்க்கும்போது கேட்பேன், இந்த மாதிரி நிலைப்பாடு ஏன் எடுத்தீங்கன்னு. அதுக்கு ஒன்று அதனால ஒன்றும் இல்லை. நான் எப்போ தான் அவரில் தொடர்பில் தான் இருக்கிறேன், பேசி நம்ம என்னென்னு கேட்டுக்குவோம்.
அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தலைமையிலான கட்சி தான் உண்மையான கட்சின்னு சுப்பிரமணிய சாமி இப்ப
அது வந்து உங்களுக்கு இல்லை சுப்பிரமணிய சாமி இருக்கட்டும், எங்கள் தொண்டர்கள் இப்போ என்னை வந்து பார்க்குற தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்களா, சின்னம்மா எங்கே இருக்காங்களோ அதான் அதிமுக. இதில் யாரும் மாற்றுக்கிறதே வச்சுக்கல. சின்னம்மா எங்கே இருக்காங்களோ அதான் அதிமுக அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்திருக்கிறாங்களே, இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே பார்க்குறீங்களே, இவங்கெல்லாம் வந்து எங்கள்கிட்ட பதவி இருக்குது, நாளைக்கு மந்திரி ஆக்குவோம் அதாக்குவோம்னு வந்திருக்கிறாங்க இல்லையே. எல்லோரும் வந்து ஒரு துக்கம் நடந்திருக்கு, நம்ம துணையாக நிற்கிறோன்னு வர்றாங்க. அதோடு இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் போகிற பாதையில் எங்களோட தொடர்ந்து வர்றதுக்கு தயாரானவர்கள் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்க ஒழிஞ்சு குறையாது. சொல்கிறது புரியுதா? கரெக்டாக இன்னையிலேருந்து ஒரு வருஷம் கழித்து என்கிட்ட கேளுங்க, அன்றைக்கி ஒரு வருஷம் கழித்து நான் உங்களை பார்க்குறேன், அப்போ பாருங்கள் என்ன ஸ்டேட்டஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கள்.
இந்த மேலூர் பொதுக்கூட்டத்தில் நீங்க பங்கேற்பீங்களா?
நம்ம என்றைக்கும் பேக் ஃபோர்ஸ் தான்.
ஓபிஎஸ்
இப்ப இந்த இரு அணிகள் இணைஞ்சாலும் நீங்க என்ன மாதிரி நடவடிக்கைகள் இருப்பீங்க?
இளைஞனா சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு நம்ம வந்து ரெண்டும் இணைஞ்ச பிறகு நல்ல விதமாக போகிறதுக்கான முயற்சிகளை எங்களால் இயன்ற முயற்சிகள் காது கொடுத்து கேட்டால் சொல்லுவோம், அவ்வளோதான்.
அதாவது ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க, அதாவது 2400 சம்திங் நிர்வாகிகள் மட்டும்.
அதை தொடர்ந்து நடக்க போகிற 9 பொதுக்கூட்டங்களில் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் அண்ணன் ஓபிஎஸ் கிட்ட போய் இந்த கேள்வியை கேளுங்க. ம்.